சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்கள் A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வில்லா தாங்க இது பார்க்க வந்திருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து பார்த்து வந்த ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. ஒரு 805 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு எலிவேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டியில் எல்லாமே சோல்ட் அவுட்டுங்க. இதில் ஒன்று தான் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 69 lakhsங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெட் எண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 அடி ரோடுங்க. ஸோ டெட் எண்ட் ப்ராப்பர்ட்டின்றதுனால நீங்கள் வெளியிலேயே கூட நீங்கள் கார் பார்க்கிங் வச்சுக்கலாங்க. ஏன்னா இதுக்கு அது அந்த சைடில் இருக்க பிளாட்டுக்கு ரோடு அந்த சைடு தான் ஆக்சஸ், இந்த சைடில் அவங்களுக்கு ஆக்சஸ் கிடையாதுங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்டில் நல்லா ஒரு சூப்பராகவே போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஸோ கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்குங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே கீழே வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷஸாக இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஃப்ரண்ட் ஆஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா டீக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது நல்லா அழகாக ஒரு பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அழகாக ஒரு ஃப்ளவர் என்ட்ரியும் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா இதுதான் ஹாலுங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12க்கு 14 சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா அழகாக பிரம்மாண்டமாக இருக்குங்க. டிவி யூனிட் நீங்கள் இங்கே வச்சுக்கலாம். இங்கே வச்சுக்கிட்டு கூட சோஃபா வந்து இங்கே போட்டுக்கலாம். நல்லா ஸ்கொயர் டைப்பில் தான் உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு, ஒரு வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க. காமன் டாய்லெட்டோட டோர் நல்லா ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் பக்காவாக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால அக்னி முறையில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா ஒரு டீசென்ட் சைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு 8ன்ற சைஸில் மேலே வந்து லைட்லாம் பண்ணி இங்கே ஒரு வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல எலிகன்ட் ஸ்டைலில் அழகாகவே இருக்குது. உள்ளே என்ட்ரானோடனே இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு வந்து ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. இன்டீரியரும் பண்ணி கொடுத்துருவாங்க. இது அட்டாச் டாய்லெட். இந்த டோர் வந்து நல்ல ஒரு ஒரு ஸ்க்ரீன் க்ரீனரி மாதிரி இருக்குங்க. இது உள்ளே வந்து ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் ஒரு டைல்ஸ்லாம் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன் இருக்குது. எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமும் நல்லா ஒரு சூப்பராக கிராண்டியராக இருக்குங்க. இப்போ அடுத்த பெட்ரூம் பார்த்துடலாம். இதுதான் இந்த அடுத்த பெட்ரூமு. இந்த அடுத்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 10க்கு 10ன்ற மாதிரி இருக்குங்க. இதுலேயே வந்து ஷெல்ஃபு லாஃப்ட்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்து லாஃப்ட் இருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டியில் உங்களுக்கு வந்து வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Bye from Bharathi.